Bharat माता की, भारत माता की, भारत माता की।
தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் என்டிஏ கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மோடியை தேர்வு செய்து மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்க கூட்டத்தில் முன்மொழியப்பட்டது. தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற கட்சித் தலைவராகவும் Narendra Modi தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் டெல்லியில் உள்ள பழைய நாடாளுமன்ற கட்டடத்தின் மைய அரங்கில் நடந்தது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் அனைத்து தலைவர்களும் புதிதாக எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற தலைவர் மற்றும் மக்களவை தலைவராக Narendra Modi யின் பெயரை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்மொழிந்தார். தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதனை வழிமொழிந்தார். இதன் பின் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒவ்வொருவராக பேசி பிரதமராக மோடியை தேர்வு செய்வதற்கு தங்கள் ஆதரவினை தெரிவித்தனர்.